ஐம்பது கோடிக்கு மேல் செலவில்லாம எண்ணெய் எடுக்கிற நாடு எதுன்னு தெரியுமா? கவனமா கேளுங்க, இது வெறும் பணம் இல்ல, உங்க வீட்டு பெட்ரோல் விலையையே நிர்ணயிக்கும் பெரிய ரகசியம். அடுத்த அறுபது வினாடில முழு உண்மையும் பாருங்க. இப்போ எல்லாரும் பசுமை சக்தி, அதாவது கிரீன் எனர்ஜி பத்தி பேசுறோம். ஆனா உண்மை என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உலகத்துல எண்ணெய் பயன்பாடு உச்சத்தை தொட்டிருக்கு. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பத்து புள்ளி மூணு கோடி பேரல், அதாவது நூத்தி மூணு மில்லியன் பேரல். ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? உலகத்துல மொத்த எண்ணெய் வளங்கள்ல தொண்ணூத்தி மூணு சதவீதம் வெறும் பதினஞ்சு நாடுகள்ல மட்டும்தான் இருக்கு. நம்ம அமெரிக்கா கூட வெனிசுலாவோட இருப்புல ஆறில் ஒரு பங்கு தான் வச்சிருக்கு. விஷயம் என்னன்னா, அதிக இருப்பு முக்கியம் இல்ல, அதோட தரமும் எடுக்கிற செலவும் தான் முக்கியம். தரத்தை ஸ்வீட் இல்லனா சவர்னு சொல்லுவாங்க. சவுதி அரேபியா, ஈராக் மாதிரி நாடுகள்ல ஒரு பேரல் எண்ணெய் எடுக்க எட்நூறு ரூபாய் கூட செலவில்ல. ஆனா சில நாடுகள்ல மூவாயிரம் ரூபாய்க்கு மேல ஆகுது. இந்த மத்திய கிழக்கு நாடுகள்ல செலவு கம்மியா இருக்கிறதால தான் அவங்க உலக சந்தைக்கு குறைச்ச விலைக்கு எண்ணெய் அனுப்ப முடியும். இதனால தமிழ்நாட்டில் இருக்கும் நீங்க பெட்ரோல் போடும்போது இந்த பதினஞ்சு நாடுகளோட முடிவுகள் தான் விலையே நிர்ணயிக்குது. அடடா, நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறது சவுதி அரேபியா இல்ல, ஆச்சரியமா யுனைடெட் அரப் எமிரேட்ஸ், அதாவது யுஏஇ. நூத்தி பதிமூணு பில்லியன் பேரல் இருப்பு, அதுல தரமான லைட் அண்ட் மீடியம் சவர் எண்ணெய். எடுக்கிற செலவோ வெறும் பன்னெண்டு புள்ளி முப்பது டாலர், அதாவது சுமார் ஆயிரத்தி இருபது ரூபாய் தான். இதுக்கு பின்னாடி சவுதி அரேபியா இருக்கு. அவங்க ஒரு பேரலுக்கு ஒன்பது புள்ளி தொண்ணூறு டாலர், அதாவது சுமார் எட்நூத்தி இருபது ரூபாய் தான் செலவு பண்றாங்க. மத்த நாடுகள்ல முப்பது டாலர் வர செலவாகுது. இந்த செலவு கம்மியா இருக்கிறதால தான் இந்த நாடுகள் உலகத்துக்கே ராஜா. இந்த சில நாடுகளோட எண்ணெய் வளம் தான் உலகத்தோட அரசியல், பொருளாதாரம், ஏன் நம்மளோட அன்றாட வாழ்க்கை செலவையும் நிர்ணயிக்குது. எதிர்காலத்துல புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் இந்த வல்லரசு நாடுகளோட அதிகாரத்தை மாத்துமான்னு பார்க்கணும். உங்க வாகனத்துல பெட்ரோல் விலையை குறைக்க இந்த நாடுகள் என்ன செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க? லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் செக்ஷன்ல உங்க கருத்தை உடனே சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ அந்த ஐம்பது கோடிக்கு கம்மியான செலவுள்ள நாடு எதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.